கோயில் நகரமான காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் ஆலயம் உலக புகழ் பெற்றது. இங்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து மூலவரான தேவராஜ பெருமாளை வணங்குகிறார்கள். ஆனால் நாம் கருவறையில் இன்று காணும் இந்த கற்சிலை இந்த ஆலயத்தின் ஆதி மூலவர் அல்ல. உண்மையான மூலவர் நம் கண்களுக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டுள்ளார். எங்கே? ஆலயத்தின் திருக்குளமாகிய அனந்த சரஸ் பொய்கையின் ஆழத்தில் ஒரு வெள்ளிப் பேழைக்குள் அவர் 40 ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஆம், இந்த ஆலயத்தின் ஆதி மூலவர் ஒரு அத்தி மரத்தாலானவர். அவரே அத்திவரதர், பிரம்மதேவனால் உருவாக்கப்பட்டவர். ஆனால் அவர் ஏன் நீருக்குள் செல்ல வேண்டும்? நூற்றாண்டுகளுக்கு முன் அந்நிய படையெடுப்புகளால் தென்னகம் சிதறியது. ஆலயங்கள் சூறையாடப்பட்டன. கற்சிலைகள் உடைக்கப்பட்டன. மரச்சிலைகள் எரிக்கப்பட்டன. காஞ்சி ஆலயத்தின் அர்ச்சகர்கள் செய்வதறியாது திகைத்தனர். எங்கள் கடவுளை, எங்கள் உயிரை எப்படி இவர்களிடமிருந்து காப்பது? அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தனர். தங்கள் கடவுளை எதிரிகளிடம் எரிக்கக் கொடுப்பதை விட அவரை புண்ணிய தீர்த்தத்திற்குள் ஜல சமாதி செய்வது மேல் என்று முடிவு செய்தனர். கனத்த இதயத்துடன் தங்கள் உயிருக்கும் மேலான அத்திவரதரை அனந்த சரஸ் குளத்தின் ஆழத்தில் ஒரு வெள்ளிப் பேழைக்குள் வைத்து மூழ்கடித்தனர். கடவுள் தன் பக்தர்களுக்காக நீருக்குள் மறைந்தார். படையெடுப்பு முடிந்தது. ஆனால் அந்த ரகசியத்தை அறிந்த அர்ச்சகர்கள் காலப்போக்கில் மறைந்து போயினர். அத்திவரதர் எங்கே இருக்கிறார் என்ற ரகசியமே பல தலைமுறைகளுக்கு முற்றிலுமாக மறக்கப்பட்டுவிட்டது. பல நூற்றாண்டுகளுக்கு பின் குளத்தை தூர்வாரிய போது அந்த பேழை கண்டெடுக்கப்பட்டது. திறந்து பார்த்தபோது 40 ஆண்டுகள் நீரில் ஊறியும் அந்த அத்திமர சிலை ஒரு சிறு சேதாரமும் இன்றி புத்தம் புதிதாக ஜொலித்தது.